இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் நம்ம சென்னையில் வாழ்ந்துட்டு இருக்கோம். உயர்நீதிமன்றம் எவ்வளோ பெரிய ஒரு நீதிமன்றம், அது பரபரப்பாக இயக்கி கொண்டிருக்கும். அந்த ஏரியாவே வந்து பாரிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பரபரப்பாக இயங்கிட்டு இருக்கிற ஒரு பகுதி. அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வயசு பையன், ரெண்டு வயசு பையன், அவ்வளோதான். அவனோட பேரண்ட்ஸ் வந்து ஸ்ட்ரீட் டெவிலர்ஸ் தான். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த பையன் வந்து ரெண்டு பேரும் சண்டை அடிச்சுக்கிறானுங்க. என்னன்னு பார்த்தா அந்த சின்ன பையன் வந்து கத்தி ஒரு பிளேடு எடுத்து கன்னத்தில் கீறிட்டான்.
Oh my God.
ரெண்டு வயசு பையன், ரெண்டரை வயசு பையன் தான் அவன். அவன் எடுத்து அவன் அண்ணன் கீறிட்டான். ஏண்டான்னு பார்த்தா அவன் அவனுக்கு கஞ்சா கொடுக்கலையா.
சீ,
ஸோ இதுதான் விஷயம். அதுக்கப்புறம் இன்னைக்கு நான் சொல்றது ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி பரபரப்பாக சென்னையோட பாரிஸ் சாலையில் நடந்தது.
சாக்லேட் கொடுக்கலையே, ஐஸ்கிரீம் கொடுக்கலையே கேட்குற வயசு.
அதுதான் விஷயம். அவனோட அவன் அம்மா வந்து அதை பற்றி ஒன்றுமே கேர் பண்ணிக்கல. ஏன்னா அப்பா இல்லாத அம்மா ஒரு சாதாரணமான அங்கே ஸ்ட்ரீட் டெவலர்ஸ் எப்படி பொருளாதார நிலைமையில சாதாரணமாக இருப்பாங்க. அன்றாடம் காட்சி அன்னைக்கு என்ன வேணுமோ அதை பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு அவன் அந்த பையனை பள்ளியில் சேர்க்கல, சாதாரணமாக சுற்றிட்டு இருக்கான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வயசு இருக்கும் அந்த பையனுக்கு. அந்த பையன் ஒரு டீலராக இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் நாங்கள் ஒரு காஃபி சாப்பிட்டு அந்த கிராஸ் பண்ணி போகும்போது சாதாரணமாக இன்னொருத்தன் வந்து அந்த பையன்கிட்ட பேசியிருக்கான். இவன் டிப்டாப்டாக இருக்கானே, இந்த பையன்கிட்ட ஏன் பேசுகிறேன்னா அந்த பையன் அதோட ரேட்டை சொல்கிறான். இந்த பாக்கெட் இவ்வளோ ரேட்டு, நீ சொன்னா அரை மணி நேரத்தில் எட்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவரோட ஒரு விற்பனையாளராகவே மாறிட்டான். எந்த வயசு?
பத்து வயசு.
பத்து வயசுல. அவன் ஆரம்பிச்சது ரெண்டரை மூணு வயசுலேருந்து ஆரம்பித்தான் இந்த விஷயத்த.
பயமா இருக்கு சார், ரொம்ப பயமா இருக்கு.
நிச்சயமா இன்னைக்கு அப்படிதான் போயிட்டு இருக்கு. ஸோ அந்த அம்மா வந்து நம்ம பொருளாதார நிலைமையில கீழே இருந்தாலும் இதை கண்டிச்சு இவன் தப்பு பண்றான்னு அவங்களுக்கு தெரியும், தெரியாமலாம் இருக்காது. ரெண்டு பசங்களும் அடிச்சுக்கிறாங்க, அது இதுக்காக தான் அடிச்சுக்கிறாங்கன்னு தெரியும். நீங்கள் அன்னைக்கு கண்ட்ரோல் பண்ணி, எத்தனையோ அரசு பள்ளி இருக்குது, நீங்கள் படிக்க வைக்கிறதுக்கு பணம் இல்லைன்னா சொல்ல முடியாது. நீங்கள் அரசு பள்ளி படிக்கிறதுக்கு நிச்சயமாக பணமெல்லாம் ஒன்றுமே தேவையில்லை. அவங்களே உங்களுக்கு சீருடை கொடுத்துட்றாங்க, புத்தகம் கொடுத்துட்றாங்க, உணவு கொடுத்துட்றாங்க. இதை கொடுத்து நீங்கள் சாதாரணமாக இருக்கும்போது உங்களுக்கு அது பெரிய விஷயம் தானே. நீங்கள் ஒரு சாதாரண பள்ளியில் போட்டால் கூட அவன் கல்வி வந்து அவனை மாற்றிருக்கும். கல்வி மாற்றிருந்தா இந்த பத்து வயசுல அவன் ஒரு அஞ்சாவது படிச்சிருப்பான், வேற மாதிரி அவனோட லைஃப் போயிருக்கும்.
போயிரு.
இன்றைக்கி நீங்கள் அந்த தெருவில் உங்களை மாதிரியே விட்டுட்டு அவன் எங்கேயோ போட்டோம் அப்படின்னு சாதாரணமாக விட்டா ரெண்டு பேரும் அடிச்சுக்கினா அது பெரிய விஷயமா நினச்சி அது மூலம் வர பணத்தை நீங்கள் அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா வாழ்க்கை வந்து மாற்றம் இல்லாமல் அந்த பையன் இன்னும் கொஞ்ச நாள் என்ன பண்ணான், தெரிஞ்ச உடனே அவனை அரெஸ்ட் தான் பண்ணுவாங்க. ஸோ அவனோட வாழ்க்கை மாறிடுது இல்லைங்களா? ஜெயிலுக்கு அப்படின்னு போயிட்டோம்னா அங்கே உள்ள நபர்களோட தொடர்பு அவனுக்கு ஏற்படுது. ஸோ இதை விட பெட்டராக அவனுக்கு எப்படி பண்ணுன்ற ஐடியாஸ்லாம் அவங்க கொடுத்துருவாங்க. ஸோ அவங்க வந்து இவனை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த விஷயங்களெல்லாம் வந்துட்டு நடக்காமல் பேரண்ட்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணணும்.